Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெயகுருராயா. இன்றைக்கு மிக ஒரு சிறப்பு வாய்ந்த தினம். நமது சேலம் பகவான் யோகி ராம்சுரத்குமார் மந்திர ஆலயம் அந்த அதனுடைய ஒரு கும்பாபிஷேக இரண்டாவது கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கு அந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அவ்வளவு பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக நமது விசிறி சங்கர் ஐயா, யோகி பிரேமி, அவங்கள பற்றி இங்கே குறிப்பிட நான் தவறக்கூடாது. ஏன்னா அவங்க தான் இந்த கவியரங்கம், பட்டிமன்றம் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான காரணகர்த்தா. ஒவ்வொரு மந்திர்லையும் ரொம்ப பங்கு வகிப்பவர். எல் அவர் வெளியே இருந்துக்கிட்டே எல்லா மந்திர்களையும் கனெக்ஷன் பண்ணுவார். பகவான் யோகிராம் சுவாமி திருவண்ணாமலை மந்திரத்தில் பட்டிமன்றம் நடத்தினாங்க. அது மாதிரி ஒவ்வொரு சத்சங்கமும் ஒவ்வொரு மந்திர்லையும் போய் கலந்துக்கிறாங்க. அவங்க பகவான் முன்னிலையில எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் அதை நான் இங்கே குறிப்பிட தவறக்கூடாது. ஏன்னா சுர அந்த சுரத கவசம்னு சொல்லி பகவான் முன்னிலையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் வருடமே அவங்கள பகவான் ரொம்ப அதை சந்தோஷத்தோடு அதை அந்த கவிதையை, அந்த சுரத கவசங்கிறது கந்தசஷ்டி கவசம் மாதிரி மிக அழகாக யூடியூப்ல வரும், எல்லாரும் கேட்டிருப்பீங்க. ரொம்ப அருமையாக அதை எழுதி எழுதி படித்து அவங்க பகவானுடைய அவங்க பாராட்ட பெற்றவங்க. அது அதனாலதான் அவங்க விசிறி சங்கர்னு அவங்க அவங்க குறிப்பிட்ட பேர் தான் அந்த அடைமொழி அவருக்கு. அது போக பகவான் நாமம் வந்து அவங்க பரப்புறதுல அவங்க தான் முதல். அவருக்கு ஈடு இணை அவரே தான். கோடி நாம ஜபம் இப்ப கிட்டத்தட்ட முப்பத்தொன்பது கோடி முடிச்சு அவங்க ஐம்பது லட்சம் வந்துட்டாரு. அந்த அளவுக்கு பகவான் நாமத்தை பரப்புறாரு. ஏன்னா பகவான் வந்து அந்த நாமத்தை இந்த உலகுக்காக விட்டு சென்றிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க முக்கியத்துவம் கொடுத்து அதை ரொம்ப சிறப்பா அதை நடத்திட்டு வராங்க. அதுபோக பிரார்த்தனை கூட்டம், அவங்க ஐயா ஆன்லைன்லேயே பிரார்த்தனை கூட்டம், மக்களுடைய பக்தர்களுடைய குறைகளை கேட்டு அவங்கள கோர்ட்டில் வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் அவங்க நாம ஜபம் சொல்ல சொல்லி அந்த யோகி நாமத்தினால அந்த அற்புதத்தை பகவான் நிகழ்த்துவதற்காக உறுதுணையாக நமது விசிறி சங்கர் ஐயா அதுக்கு ரொம்ப பாடுபடுறாங்க, இன்னும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. பல கோடி நாமங்கள் இன்னும் சொல்லப்படுகிறது உறுதி.
அப்புறம் விசிறி மின்னிதழ், அது இளைய தலைமுறைக்கு அடுத்த தலைமுறைக்கு எல்லாம் நம்ம யோகியை பற்றி சென்று அடையும் வண்ணம் மிக அழகாக மந்திரம் பற்றியும் மற்ற நிறைய விஷயங்கள், ஓவியங்கள், சரிதம், பகவானுடைய சரிதம், ஒவ்வொருத்தருடைய நிகழ்ச்சிகள், பகவானுடைய மந்திருடைய நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி சிறப்பு அம்சங்கள் பொருந்திய ஒரு பெரிய ஒரு கவிதையை தான் இந்த விசிறி மின்னுதல். அது வந்து அவங்க இப்போ மூணு மாதத்துக்கு ஒருக்கா வந்துக்கிட்டு இருக்கு. அது ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம் பக்தர்களுக்கு, அடுத்த தலைமுறைக்கு அது தெரியணும். அதுதான். அப்புறம் இங்கே மட்டும் இல்லாமல் பல வெளிநாடுகளுக்கு சென்று மந்திர நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு பல பகவானுக்காக பல வேலைகளை தன்னுடைய சொந்த வேலையால் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அப்புறம் கவிதைகளையும் நிறைய கூகுள் மீட்ல கவிதைகள், நித்திய கவிதை எழுதுறாங்க. அவங்களே வந்து டெய்லி ரெண்டு வரி கவிதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் வந்து அதை அந்த ரெண்டு வரி கவிதை வந்து ரொம்ப கடுகு சிறுத்தாலும் காரம் விடாதுமாங்க. அதே மாதிரி கவிதை சிறுசாக இருந்தாலும் சாரம் அதில் நிறைய இருக்கு. அந்த மாதிரி ஒரு அருமையான ரெண்டு வரி கவிதை தினமும் ஒரு பகவானுடைய படத்தை அற்புதமான படங்களை போட்டு அதை அனுப்புவாங்க. அதை நான் ஒவ்வொரு நாளும் நான் பார்ப்பேன். நான் அதை திருப்பி ஃபார்வர்ட் பண்ணுவேன். அதை இது நான் மட்டும் இல்லை, அது மாதிரி நிறைய பேர் அதை வந்து எல்லாருக்கும் அனுப்புகிறாங்க. அதனால பகவானுடைய அந்த நாமத்தினுடைய முக்கியத்துவம் அதில் வெளிப்படுகிறது. அதோடு இல்லாமல் புத்தகங்கள், கவிதை, உரை நிறைய அவங்க எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின புத்தகங்கள்லாம் படித்தா நம்ம பகவானோட ஒன்றிடுவோம். நாசகத்தில் நாசகத்தில் அவங்க வந்து ஒரு ஒரு அருமையான சூழல்ல ஒரு கோயில், ஒரு மண்டபம் மாதிரி கட்டியிருக்காங்க. அங்கேதான் அவங்க வீடு. நாங்கள் போனோம் கும்பாபிஷேகத்துக்கு பட்டியல் கொடுக்கறதுக்கு அங்கே போனப்ப அவங்க இங்கே இருந்தாங்க. அவங்கள நம்ம மந்திரிக்கெல்லாம் கூப்பிட்டு போனாங்க. ரொம்ப ஒரு ஒரு ஆன்மீக மையம், சிறந்த மையத்தை நடத்திட்டு வராங்க. அவங்க மட்டும் இல்லாமல் அவங்க தம்பதி சங்கம், அவங்க செல்லம்மாள் சங்கர், அவங்களும் இந்த பணியில ஈடுபட்டிருக்கிறாங்கிறது ரொம்ப குறிப்பிடத்தக்கது. நான் இதை வந்து இதை நிறைய இருக்கிற விஷயங்கள் நான் இதை சொல்லிட்டு போனால் அடுத்து நான் என்னுடைய கவிதைக்கு டைம் கம்மியாயிடும். அதனால நான் என்னுடைய அவங்க ஐயா கொடுத்த தலைப்பு அதை நான் வந்து என்ன தலைப்புன்னா, ஆலய சேவையில் ஆழ்த்திய யோகி அப்படிங்கிற தலைப்பை அவங்க கொடுத்தாங்க. நான் வந்து அதே வந்து முதல் வரியாக எடுத்துக்கொண்டு அந்த கவிதையை பகவான், நான் எழுதலை, பகவான் அதை எழுத வச்சார். அதை இப்ப உங்களுக்கு முன் சமர்ப்பிக்கிறேன்.
ஆலய சேவையில் ஆழ்த்திய யோகி அரும்பெரும் தவத்தை போதிக்கும் ஞானி. ஆலய சேவையில் ஆழ்த்திய யோகி அரும்பெரும் தவத்தை போதிக்கும் ஞானி. விரும்பிய நடத்தும் கரும்பெற இனிக்கும் தரமுடன் பணியினை ஆற்றிட உதவும். நெருப்பென திகழும் நித்திய ஜோதி திருப்பங்கள் நிகழ்த்தும் தொய்வில்லா நீதி. நெருப்பென திகழும் நித்திய ஜோதி திருப்பங்கள் நிகழ்த்தும் தொய்வில்லா நீதி. கருப்பொருள் கடவுள் கலியுக தெய்வம் பிறப்பிறப்பற்ற இறையருள் தந்தை. தவநெறி பூண்டு உளமதை குவித்து தந்தையின் பணியில் மூழ்கிட நாளும் தன்னிலை உயர்த்தி அருள் மழை பொழிவார். என் நிலை வரினும் ஏற்றம் தருவார். நடத்தும் செயலின் நாயகன் அவரே, நடத்தும் செயலின் நாயகன் அவரே. கடக்கும் துயரம் அறியா வண்ணம் இடக்கும் முடக்கும் எகிரிடச் செய்வார். இலக்கை நோக்கி இயங்கிட வைப்பார். பக்தியை ஊட்டி பக்தரை நிறுத்தி அற்புதம் நிகழ்த்தும் ஆறுயிர் வளர்ப்பார். பக்தியை ஊட்டி பக்தரை நிறுத்தி அற்புதம் நிகழ்த்தி ஆறுயிர் வளர்ப்பார். தற்குறி இல்லா தவநிலை பெருக்கி நிற்கதியற்ற வாழ்வினை தருவார். குறைவற்ற வாழ்வை நிறைவுடன் அருள்வார். நிம்மதி நித்தமும் நிலைத்திட செய்வார். பரம்பொருள் பகவான் இறை சக்தி உணர பாவங்கள் விலகும், பவித்திரம் நிலவும். நாதனின் பாதம் சிக்கனப் பெற்ற கடுந்துயர் நலியும் கலைந்திடும் எளிதில். நாதனின் பாதம் சிக்கனப்பற்ற கடும் துயர் நலியும் கலைந்திடும் எளிதில். நல்லதே நடக்கும், அல்லல்கள் விலகும், நற்கதி பெறவே நற்றுணையாகும். சிலை வடிவான சித்தர் பெருமான் சிவகுரு திருவடி சரணம் புகுந்திட சாந்தி நிலவும், சந்ததி தழைக்கும், அருணையின் ஜோதி அறநெறி வளர்க்கும். அருணையின் ஜோதி அறநெறி வளர்க்கும். வேண்டுதல் நிறைவுற நிம்மதி தருவார். தூண்டுகோல் நம்முள் இன்னல்கள் களைவார். ஆண்டவன் யோகி அவதார புருஷன். தூண்டுகோல் நம்முள் இன்னல்கள் களைவார். ஆண்டவன் யோகி அவதார புருஷன். ஆலயம் அமர்ந்தார் மங்களம் அருள்வார். நர்மதா மைந்தன் நம்பிக்கை நாயகன் பிரபஞ்சம் காத்திடும் பேரருளாளன்.
பேரொளி நம்முள் மூச்சாய் பேச்சாய் மதியாய் விதியாய் அருள்வார் உருவாய். பேரொளி நம்முள் மூச்சாய் பேச்சாய் மதியாய் விதியாய் அருள்வார் உருவாய். அமைதி காக்கும் ஆலயம் தன்னில், அமைதி காக்கும் ஆலயம் தன்னில் அமர்ந்து ஆசிகள் வழங்கும் தேவன் பொற்பதம் தன்னை தழுவிடும் போது ஆட்கொண்டு நிறைவாய் ஆனந்தம் அளிப்பார். ஆலயப் பணியே அற்புத தவமே, ஆலயப் பணியே அற்புத தவமே. ஆற்றலை வளர்க்கும் நாதனின் நாமம் பற்றுகள் நீக்கும் நவின்றிட நாளும் ஊழ்வினை நலிய நல் வழி பிறக்கும். அறநெறி வளர்க்கும் பகவான் சேவை அழியும் வாழ்வின் அர்த்தம் உணர்த்தும். அறநெறி வளர்க்கும் பகவான் சேவை அழியும் வாழ்வின் அர்த்தம் உணர்த்தும். ஆலய சேவை வழங்கிய வள்ளல் மந்திரமூர்த்தி திருவடி பணிந்து நன்றிகள் கோடி நாமங்கள் பாடி பக்தர்கள் கூட பிரபஞ்சம் மகிழ பரமனின் பாதம் சரணம் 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 சத்குரு சரணம். நல்வாய்ப்புக்கு நன்றி. யோகிராம் சத்குமார்.
நன்றி. மொத்தமாக நிறைவு கவிதைகள் நிறையவே வரும். காலம் கருதி அடுத்த கவிஞரை அழைக்கிறேன். அமர்கையும் கவிஞரே.